ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினாறில் எழுத்தாளர் எஸ்ஆர்சியின் சிறுகதை ஜம்பம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். புத்தம் புதிய ஷர்ட் பிட்டும் பேண்ட் பிட்டும் என் வீட்டில் ரொம்ப நாளாய் கிடக்கிறது. யாரோ எனக்கு வைத்து கொடுத்ததுதான். நானே சட்டையும் பேண்ட்டும் ரெடிமேடில் வாங்கித்தான் உடுத்திக் கொள்கிறேன். ஜட்டி பனியன் தேவைக்கு தையல்காரரிடம் அளவு கொடுத்து தைத்தா போட்டுக்கொள்கிறோம் இல்லையே. ஏதோ ஒரு சைஸ் ஒவ்வொருவரும் அதனை ரெடிமேடாகவே ஜவுளிக்கடையில் வாங்கி வந்து விடுவதில்லையா? அப்படித்தான். முன்பெல்லாம் தீபாவளி சமயங்களில் ஒரு நல்ல டெய்லரை பார்த்து பேச நேரமிராது. அவர்கள் அத்தனைக்கு பிஸி. ஊருக்கு ஊர் டெய்லர்களில் ஃபேமஸ் டெய்லர்கள் ஓர் இருவர் உண்டு. அவர்களிடம் தைத்து போட்டுக்கொண்டால் மட்டுமே பெரிய ஜபர்தஸ்து. ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் விற்பனைக்கு வந்த பிறகு எல்லா டைலர்கள் பிழைப்பும் ஆட்டம் கண்டுவிட்டதுதான். சதா என்னை அது உறுத்தி கொண்டே இருந்தது. சிவனே என்று மூலையில் கிடந்த அந்த பேண்ட் பிட்டையும் ஷர்ட் பிட்டையும் எடுத்துக்கொண்டு ஒரு டைலரிடம் போனேன். அந்த கடைக்கு பேபி டைலர் என்று பெயர். அவர் குழந்தைகள் சட்டை தைப்பவரும் இல்லை. அந்த டைலரின் தாயார் பெயர் பேபி. அதுவே கடையின் பெயர் ஆயிற்று. அவரை கேட்டுத்தான் இது விஷயம் எனக்கு தெரிய வந்தது. பேபி என்று ஆண்களுக்கு பெயரிடுவதுண்டு, உங்களுக்கு தெரியுமோ? உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் சிதம்பரம் மேலப்புது தெருவில் பேபி சாஸ்திரி என்று பிரசித்தமான கனபாடிகள் இருந்தார், அறிவேன். இந்த பேபி டெய்லரிடம் துணி தைக்க கொடுத்து எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டன. சார், பார்த்து வருஷ கணக்காச்சு. டெய்லர் என்னிடம் பேச்சு கொடுத்தார். எல்லாமே ரெடிமேடாக வருதில்ல. எங்கள் பொழப்புக்கு அந்த பொழப்பாயிடுச்சு சார். பலர் பொழப்பு அப்படித்தான் ஆகிப்போச்சு. கொடை ரிப்பேர்காரன், கிழிச துணி தைக்கிற டெய்லர், பூட்டு ரிப்பேர்காரன், டார்ச் லைட் ரிப்பேர் பண்ணுறவன், சமையல் பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுகிறவன், பெட்ரோமாக்ஸ் லைட்காரன், சைக்கிள் ரிப்பேர்காரன், கடிகார ரிப்பேர், வாட்ச் ரிப்பேர்காரன் என்று எல்லாரும் மறைஞ்சிக்கிட்டு தான் வர்றாங்க. உலகம் மாறிக்கிட்டு வர்றது. நான் கொண்டு போன சட்டை துணி, பேண்ட் துணி இரண்டையும் வாங்கி பார்த்த டெய்லர் துணி அளவு சரியாக இருக்கிறதா என்பதனை ஒரு முறை சரி பார்த்து கொண்டார்.
சட்டைக்கு முந்நூறு, பேண்ட்டுக்கு ஐநூறு, எட்டு நூறு மொத்தமாக தையக்கூலி ஆகும். ரொம்ப ஜாஸ்தி. இதுக்கு புதுசாக ரெடிமேடே எடுத்துடலாம் போல். எடுக்கலாம், ஆனால் இந்த தரம் வராது. நான் அளவு எடுத்து தைக்கிறேன். தைக்கிறதுக்கு ஒரிஜினல் பம்பாய் நூல் போட்டு தைக்கிறேன். துணி கிழியும், ஆனால் நான் போட்ட தையல் அசையாது. தச்ச துணியை நீங்கள் வேண்டாம்னு கெடாவுனாதான் உண்டு. அது அதுக்கு தக்கன அது எல்லாம் ஒன்றாயிடுமா? பார்க்குற மொத்தமும் குதிரை ஆகாது, பார்க்காத எல்லாமும் கழுதையும் இல்லை. அது அதுக்குன்னு ஒரு பவிஷம் இருக்குது, பக்குவம் இருக்குது. நான் ரெண்டுக்கும் சேர்த்து ஐநூறு ரூபா கொடுத்துடுறேன், கொஞ்சம் எனக்காக தச்சு கொடுங்க. கிழிஞ்ச துணி தைக்கிறவனானா ஹைகோர்ட்டு வக்கீல், அந்த ஜட்ஜுக்கு கவுனு தைக்கிறவன் எட்டு நூறுக்கு ஒரு ரூபா குறைச்சி கொடுத்தாலும் இந்த ஜோலி எனக்கு வேணாம். நீங்கள் வேற யாருன்னா பாருங்க. அங்கு வக்கீல்களின் தைத்த யூனிஃபார்ம் எதுவும் தொங்கிக் கொண்டிருக்கவில்லை. ஜம்பமாய் முடித்து கொண்டார் டைலர். இப்போ இந்த துணியை தச்சு போட்டுக்கிட்டா நான் சில்லா கலெக்டர்னு ஆயிட போகிறதில்ல. வீட்டில் துணி கிடக்குதே, அது வீணா போகுதேன்னு உங்ககிட்ட ரோசனை கேட்கலாம்னு வந்தேன். நான் இப்போ என்ன சொன்னேன்? தைய கூலி இம்மா ஆகும்னு சொன்னேன். புடிவாதமாக பேசுகிறீங்க. ஆறு நானா? டைலரின் பேச்சு ஒன்றும் சரிப்பட்டு வரவில்லை. நான் டைலர் கடையை விட்டு நகர ஆரம்பித்தேன். டைலர் திரும்பவும் என்னை அழைப்பார் என நினைத்தேன். அவர் அவர் வேலையை தான் பார்க்க ஆரம்பித்தார். வீட்டிற்கு கொண்டு வந்த இரண்டு பிட்டுகளையும் ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு ஒரு பக்கமாய் பத்திரமாக வைத்தேன். அவைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்கிற யோசனையில் இறங்கினேன். யோசனை ஒன்றும் லேசில் பிடிபடவில்லை. பின் மண்டை குத்தல் எடுக்க ஆரம்பித்தது. தெருவில் குப்பைக்காரன் வரும் விசில் சப்தம் கேட்டது. சமயத்தில் விசில் சப்தம் மட்டுமே கேட்கும், ஆள் வரமாட்டான். அது ஏதேனும் குழந்தைகள் திருவிழாவில் வாங்கிய ஊதலின் ஒலியாக இருக்கும். விசில் ஒலி ஒன்றை துரத்தி கொண்டு ஒன்று கேட்டால் அநேகமாக வந்து விடுவான். பேண்ட் பிட்டையும் ஷர்ட் பிட்டையும் ஒரு பளபள பிளாஸ்டிக் பையில் போட்டு வைத்திருந்தேன். குப்பைக்காரனுக்கு ஒரு நாள் ஈரக்குப்பை, மறுநாள் உலர்குப்பை என்பதாய் கணக்கு. உலர்குப்பை போடும் நாள் என்றால் எனக்கும் மகிழ்ச்சி. குப்பைக்காரன் விசில் சப்தம் வீட்டருகே நெருங்குகிற மாதிரிக்கு உணர்ந்தேன். ஆமாம், என் வீட்டருகே வந்துவிட்டான். தமிழ் உச்சரிப்பில் வீணாய்ப்போன தெலுங்கு பேசும் ஆந்திர பெண் கையில் வெள்ளை சாக்கு வைத்து கொண்டு குப்பை வண்டியோடு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் வைத்து கொண்டிருக்கும் செல்போன் கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று என்கிற பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் பாடலை பாடிக்கொண்டே இருந்தது.
டீ காசிவு குப்பைக்காரி தான் என்னிடம் நேற்று கொடுத்தேனே. நான் ஆடிக்கிடி தாவிடம்லேதா சட்டமாய்த்தான் பேசுகிறாள். டீ குடிக்க ஒரு பத்து ரூபாய் நாணயம் ஒன்று கொடுத்தேன். வேற டப்பு இவ்வு. ஏன் இதற்கென்ன? மாவாளி டப்பு கொனடம்லே. அவர்கள் சமூகத்தில் இந்த பத்து ரூபாய் நாணயத்தை வாங்கக்கூடாது என்கிற தடை உண்டாம். வேறு ஒரு பத்து ரூபாய் காகிதமாய் கொடுத்தேன். குப்பை வண்டி டர்ரு புர்ரு என்று ஒலி எழுப்பிக் கொண்டு நின்றது. வண்டியின் டிரைவர் ஜல்தி ஜல்தி என்று உஷார்படுத்தி கொண்டு இருந்தான். கொட்ட வேண்டிய உலர் குப்பையை கொட்டினேன். வீட்டில் தயாராக வைத்திருந்த ரெடிமேட் பிட்டுகள் போட்டு வைத்திருந்த பிளாஸ்டிக் பையை கையில் எடுத்துக்கொண்டேன். குப்பைக்காரியிடம் ஆரம்பித்தேன். ஒரு பேண்ட் பிட்டும் ஷர்ட் பிட்டும் இருக்கு. துணிதானே புதுசு. எந்த துணியானா என்ன? வெறும் துணி எடுத்துக்கிட்டு போய் நான் என்ன பண்ணுறது? நான் என்ன செய்யணும் சொல்லு? தையக்கூலி ஆயிரம் ரூபா வரும். உனக்கு அதுவும் நானே தருவேனா? தர வேணாம், உன் துணியை நீயே வச்சுக்க, நீ எடுத்துக்கின்னு போயேன். அப்போ துணி உள்ள குப்பையோட குப்பையாக போடு, நான் அள்ளிக்கிட்டு போகிறேன். புது துணியை குப்பையில் போடலாமா? అక్కడే లొడలొడ మాటాలు వెయ్యిల్లు బాకీ ఉండింది తెలుసా? சூப்பர்வைசர் தாடிவாடு மொத்துதுடு. குப்பை வண்டியின் டிரைவர் சத்தம் போட்டுக்கொண்டு இருந்தான். குப்பை வண்டி நகர்ந்து போனது. என் பிளாஸ்டிக் பையோ என்னோடு இருந்தது. அதனுள் துணி பிட்கள் அழகாய் கொலுவிருந்தன. இனி என்ன செய்வது? மனைவியிடம் யோசனை கேட்டேன். நம்ம வீட்டுக்கு ஜோடியாக யாரேனும் வந்தா இந்த துணி பிட்டுகளை வைத்து கொடுத்து விடலாம். அவர்கள் ஏதாவது செய்து கொள்வார்கள். இங்கே யார் வரா? அதுவும் ஜோடியா? அவள் எனக்கு சொன்னாள். ஷர்ட் பிட்டை நாலு கர்ச்சீஃப், பேண்ட் பிட்டை ரெண்டு துணிப்பையாவும் தச்சிட்டு வந்துடுறேன். மனைவி சிரித்து கொண்டாள். கர்ச்சீஃப்னா அது காட்டனில் இருக்கணும், முகம் துடைக்க உதவணும். இந்த ஷர்ட் பிட் அதுக்கு லாயக்கப்படாது. பேண்ட் பிட்டை பையா தச்சா அரிசி கிரிசி வாங்கியாரலாம், காய்கறி வாங்க இல்லை, ரேஷன் கடைக்கு எடுத்துக்கிட்டு போகலாம். பைய தைக்கவும் பைய ஒன்றுக்கு டைலர் ஐம்பது ரூபா கேட்பான்ல. சும்மா தச்சு கொடுப்பானா டைலரு? முதல்ல இதெல்லாம் தைக்க டைலர் இப்போ கிடைப்பானான்னு பார்க்கணும். அப்படி போகுதா கதை? அதனால உலகம் மாறிக்கிட்டே இருக்குதில்ல. என்னதான் செய்யலாங்கிற நீ? அவள் யோசித்தாள். எனக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. நம்ம நகரில் எஸ்கேபி ஸ்கூல் இருக்குல்ல, அந்த வாசல்ல ஒரு பெரிய பெட்டி வச்சிருக்காங்க. அதனுள்ள அலமாரி தட்டுங்க இருக்கும். கண்ணாடி கதவு போட்டு மூடி வச்சிருப்பாங்க. நம்மக்கிட்ட எது தேவையில்லாமல் இருக்குதோ அதை அதில் கொண்டு வச்சிடலாம்.
ஏழைங்க பாழைங்க முடியாதவங்க அந்த பொருள் தேவைப்பட்டவங்க அதை எடுத்துக்குவாங்க. இது நல்ல யோசனை. உடனே நான் என் டூ வீலரை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். எஸ்கேபி பள்ளி வளாகத்தை நோக்கி வண்டியை ஓட்டினேன். பேண்ட் ஷர்ட் பிட்களின் பிளாஸ்டிக் பையை பத்திரமாக டூ வீலர் கொக்கியில் மாட்டிக்கொண்டுதான் புறப்பட்டேன். அந்த பள்ளி வளாகம் சமீபமாய் சமீபமாய் வந்தது. வண்டியை நிறுத்தினேன். அந்த இலவச விநியோகப் பொருட்கள் வைக்கும் பெட்டியை எங்கே இருக்கிறது என தேடினேன். பிரதான வாயிலின் முன்பாக அது நின்று கொண்டிருந்தது. உங்களுக்கு தேவையற்றதாக கருதும் ஆனால் பிறருக்கு உபயோகமாகும் நல்ல பொருட்களை இந்த அலமாரியில் வைத்து முடியாதவர்களுக்கு உதவுங்கள் என்று கொட்டை எழுத்துக்களில் எழுதியிருந்தது. இது இவ்வளவு நாள் என் கண்ணில் படவில்லையே எண்ணிக்கொண்டேன். டூ வீலரில் மாட்டிக்கொண்டு வந்த பிளாஸ்டிக் பையை பார்க்கிறேன். அது காணவில்லை. வண்டியில் வெறும் கொக்கி மட்டுமே காட்சியானது. எனக்கு சிரிப்பாகவும் வந்தது, வருத்தமாகவும் இருந்தது. அந்த பெட்டியை ஒருமுறை முறைத்து பார்த்து கொண்டேன். யாரும் பேண்ட் ஷர்ட் பிட்டுகள் அதனுள்ளே வைக்கவும் இல்லை. பிளாஸ்டிக் பையை நம்பக்கூடாது. அதன் காது பீய்ந்து வழியில் விழுந்திருக்கலாம். அதனை நோட்டம் விட்டபடி வந்த வழியே டூ வீலரை மெதுவாக ஓடி ஓட்டிக்கொண்டு வீடு திரும்பலானேன். பிளாஸ்டிக் பையை வழியில் எங்கும் காணவில்லை. எதிரே தெரிவது சித்தி விநாயகர் கோயில். வந்ததில் பிக்கில்லை விநாயகருக்கு ஒரு கும்பிடு போட்டு செல்லலாம் என்று கோவில் உள்ளாக எட்டி பார்த்தேன். நான் டூ வீலரில் மாட்டிக்கொண்டு வந்த அதே பிளாஸ்டிக் பை அந்த கோயில் சிவாச்சாரியாரிடம் இருந்தது. அவர்தான் சாலையில் கிடந்த எனது பிளாஸ்டிக் பையை எடுத்து வந்து வைத்திருக்கிறார் என்று முடிவுக்கு வந்தேன். சிவாச்சாரியார் என்னை பார்த்ததும் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. சிறிது நேரம் யோசனை செய்தார். என்னிடம் பேச ஆரம்பித்தார். பையனுக்கு பிறந்த நாள் வர்றது, சட்டை துணிமணி வாங்கலாமேன்னு யோசனையில் இருந்தேன். பிள்ளையார் என்ன சும்மா விடலை, எனக்கு ஒரு நல்ல வழி காமிச்சிட்டார். கோவிலுக்கு வரும்போது அப்படியே நடு ரோட்டில் இந்த பை கிடந்தது. எந்த மகாராஜனோ என் பிள்ளைக்காக இதை விட்டுட்டு போயிருக்கான். அதை இழுத்துண்டு வந்து வச்சுட்டு திரும்பி பார்த்தா ஐயாவும் பிள்ளையார் சன்னதிக்கு வந்துட்டு இருக்கேள். அந்த கணேசன்னா உங்களை எங்கே அனுப்பி வச்சிருக்கான். லோகத்தில் எதுவும் ஒரு கணக்கோட தான் நடக்கிறது. இதுக்கு தைய கூலியாக ஐநூறு கேட்பான். நீங்கள் பெரிய மனசு வச்சு தைய கூலிக்கு கொஞ்சம் தயவு பண்ணணும். கொஞ்சமும் நான் யோசிக்கவே இல்லை. எனக்கு யாரோ உத்தரவு போட்ட மாதிரி இருந்தது. சட்டைப்பையிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாயை எடுத்து சிவாச்சாரியாரிடம் கொடுத்து, வச்சுக்குங்க ஐயா என்றேன். இப்படியெல்லாம் செய்பவனா நான்? இல்லையே. என்னையே நான் கிள்ளி கிள்ளி பார்த்து கொண்டேன். எனக்காக ஒரு ஸ்பெஷல் தீபாராதனை விநாயகருக்கு காண்பித்து எனக்கு விபூதி பிரசாதமும் கொடுத்தார் சிவாச்சாரியார்.
நெற்றியில் திருநீரோடு டூ வீலரில் வீட்டுக்கு கிளம்பினேன். ஐநூறு ரூபாய் கௌரவமாய் ஐயரிடம் தையல் கூலிக்கு என்று எடுத்து கொடுத்தாயிற்று. வீட்டில் அவளிடம் ஏதாவது பொய்யொன்று சொல்லி இதனை சமாளிக்க வேண்டுமே என்கிற புதுக்கவலை எனக்கு. விநாயகரை ஒருமுறை பார்த்து கொண்டேன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் எஸ்ஸார்சி ஒரு சிறு முன்னுரை. எழுத்தாளர் எஸ்ஸார்சி என்கிற எஸ். ராமச்சந்திரன் கடலூர் மாவட்டம் தருமநல்லூரில் பிறந்தவர். பாரத் சஞ்சார் நிகாம் நிறுவனத்தில் பணியாற்றினார். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, இந்தி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்ற இவர் எட்டயபுரம் பாரதி பிறந்த நாள் விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, பாரத மாநில வங்கி இலக்கிய விருது போன்றவைகளையும் பெற்றிருக்கிறார். இவர் ஏழு நாவல்கள், பத்து சிறுகதை தொகுப்புகள், ஐந்து கட்டுரை தொகுப்புகள், நான்கு கவிதை தொகுப்புகள், நான்கு மொழிபெயர்ப்பு தொகுதிகளையும் வெளியிட்டுள்ளார். எழுதுவதுடன் தற்போது திசையெட்டும் பத்திரிகையின் ஆசிரியர் குழுவிலும் உள்ளார். இவர் எழுதிய நெருப்புக்கு ஏது உறக்கம் எனும் நாவல் இரண்டாயிரத்தி எட்டில் தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்கிறது. இதை தவிர நிறைய பரிசுகளையும் விருதுகளையும் இவர் வென்றுள்ளார்.